ருத்ராட்சம் அணிந்து கொள்ளலாமா, யார் அணிந்து கொள்ளணும், என்னென்ன மாலை போட்டுக்கலாமா போட்டுக்கூடாதான்னு ஒரு பெரிய சந்தேகம் எல்லாருக்கிட்டையும் இருக்குது. எந்தெந்த மாலை யார் யார் போடலான்னு நிறைய சர்ச்சைகள் வருது. நிறைய பேர் ஜோதிடர்கள் பண்டிதர்கள்லாம் இல்லைன்னு சொல்கிறாங்கன்னா ருத்ராட்சம் சில பேர் போட்டுக்கக்கூடாதுன்னு. இதே ஸ்படிக மாலை போட்டுக்கலாமான்னு கேட்டேன்னா ஸ்படிக மாலை போட்டுக்கக்கூடாதுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா சில பேர் கருங்காலி போட்டுட்டா சகல விதமான ஐஸ்வர்யம் வரும், திருஷ்டிலாம் வெளில போயிடணும். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. மாலையை போட்டுட்டு சட்டைக்கு முன்னாடி எடுத்து விட்டுட்டு போனால் பெரிய ஆளாக இருக்க முடியும்னா இருக்க முடியாது. கண்ணாடி மாதிரி ஒரு மணியை போட்டுக்கிறா, ருத்ராட்ச மாலை கையில் போட்டுக்கிறா. நீங்கள் கையில் போட்டுக்கலாமா போட்டுக்கூடாதான்னு கேட்டேன்னா கையில் போட்டுக்கக்கூடாது. இப்போ மாலைகள் போட்டுக்கிறதோட சில சில விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணுறீங்களா, அதுக்கு நம்ம தகுதியாக இருக்குமான்னு முதல்ல பார்த்துக்கணும். நமஸ்காரம். Sriram Guru Ji சேனலுக்கு எல்லோருக்கும். நம்ம Sriram Guru Ji சேனலில் அடுத்ததாக பார்க்கக்கூடிய பதிவு, ருத்ராட்சம் அணிந்து கொள்ளலாமா, யார் அணிந்து கொள்ளணும், என்னென்ன மாலை போட்டுக்கலாமா போட்டுக்கூடாதான்னு ஒரு பெரிய சந்தேகம் எல்லாருக்கிட்டையும் இருக்குது. அந்த சந்தேகத்தை பூர்த்தி இன்றைக்கி பண்ண போகிறோம். என்னென்னா, ருத்ராட்சம், கருங்காலி, தேவதார் மாலை, ஸ்படிக மாலை, எல்லா மாலையும் எல்லோரும் போட்டுக்கலாம். பவள மாலை கொண்டு போட்டுக்கலாம், நவரத்னம் போட்டுக்கலாம். ஆனால் எந்த சமயத்தில் போட்டுக்கணும்னு ஒன்று ஒரு விஷயம் இருக்குது. அதேமாதிரி எந்தெந்த மாலை யார் யார் போடலான்னு நிறைய சர்ச்சைகள் வருது. நிறைய பேர் ஜோதிடர்கள் பண்டிதர்கள்லாம் இல்லைன்னு சொல்கிறாங்கன்னா ருத்ராட்சம் சில பேர் போட்டுக்கக்கூடாதுன்னு சொல்கிறா லேடிஸை. நான் சொல்லுவேன், சிவனடியார் இருக்கா, சிவனடியார் லேடிஸும் இருக்காங்க. லேடிஸ் எல்லோரும் ருத்ராட்சம் மட்டும் கண்டி மாலை மட்டும் போடலை. நான் போட்டிருக்கிற மாதிரி மாலை அதுக்கும் மேலே ருத்ராட்ச மாலையும் போட்டுக்கிறா. அப்போ அவளை வந்து என்ன சொல்வேன், 3 நாள் லீவ் இருக்கும், அதெல்லாம் ஓகே. அந்த சமயத்தில் சிவன் வந்து ஒரு ஸ்மசானவாசி. ஸ்மசானம்னா ஸ்மசானத்தில் சுடுகாடில் வாழக்கூடிய ஒரு ஆள். லிங்க ரூபமாக தான் நம்ம எல்லா ஸ்தலத்தையும் இருக்குது. சிவனை வழிபடுற இடம் ஸ்மசானம். உடுக்க வச்சுட்டுருக்கார், சூலம் வச்சுட்டுருக்கார், ஆக்ரோஷமாக இருக்கார். எல்லாரும் ருத்ராட்சத்தை அணிந்து கொள்ளலாம், அது தோஷம் கிடையாது. இதே ஸ்படிக மாலை போட்டுக்கலாமான்னு கேட்டேன்னா ஸ்படிக மாலை போட்டுக்கக்கூடாதுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா ஸ்படிகத்துக்குன்னு ஒரு மகத்துவம் இருக்குது. தேவதார் மாலை போட்டுக்கலாமான்னு கேட்டேன்னா போட்டுக்கக்கூடாதுன்னு சொல்லுவேன், அதுக்குன்னு ஒரு மதிப்பு இருக்குது. அதே மாதிரி கருங்காலி போட்டுக்கலாமா, ரொம்ப ஃபேமஸாக இருக்கு, எல்லாரும் கருங்காலி போட்டுக்கலாமா, போட்டுண்டா கருங்காலி காலினா சில பேர் என்ன சொல்கிறான்னா கருங்காலி போட்டு காலி ஆகிடுவோம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறா. சில பேர் கருங்காலி போட்டுண்டா சகல விதமான ஐஸ்வர்யம் வரும், திருஷ்டிலாம் வெளில போயிடணும். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. கருங்காலி மேக்சிமம் யார் வழிபட்டுன்னு இருந்தான்னா அம்பாள் வழிபடுறவா, ஸ்ரீவித்யா எடுத்துட்டவா, காளி கோவிலில் இருக்கிறவா அவெல்லாம் போட்டுன்னு இருந்தா. ஏன்னா நித்திய அபிஷேக ஆராதனை அங்கே நடக்கும். இந்த ஆராதனை போது இந்த ஸ்படிக மாலையோ இந்த கருங்காலி மாலையோ தேவதார மாலையோ, தேவதார மாலைங்கிறது யாரும் போட்டுக்கிறது கிடையாது, வழக்கத்தில் கிடையாது. ஆனால் அதை வழக்கமாக உருவாக்கியாச்சு. அதை தேவாதார மாலைங்கிறது இப்போ தான் ஃபேமஸ் ஆகிட்டுருக்கு. அது எல்லாரும் போட்டுக்கிறேங்கிறா. அதை போட்டுட்டு அது கஷ்டங்கள் வருமா வராதான்னு தெரிஞ்சுக்காமையே எல்லாரும் போட்டுக்கிறா. தேவதார மாலைலாம் போட்டுக்கணுங்கிற அவசியம் இல்லை, அதை பற்றி நம்ம பேச வேண்டாம். அது மாதிரி ருத்ராட்சம் நம்ம சொன்னோம், ஸ்படிக மாலை சொன்னோம், கருங்காலி மாலை சொன்னோம். இந்த கருங்காலி, ஸ்படிகம், தேவதார மாலை, அதுக்கப்புறம் ரெட் கலரில் பெரிய பெரிய ஆகம விதியெல்லாம் போட்டுருப்பா. அவள் போட்டுருக்காளே நானும் போட்டுக்கிட்டுமான்னு நீங்கள் என்ன கேள்வி கேட்டேன்னா, நாங்கள் போட்டிருக்கிறதுக்கும் நீங்கள் போட்டுக்கிறதுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குது. நாங்கள் அம்பாலை வழிபடுறோம், அம்பாலை ஸ்மரிக்கிறோம். அப்போ நாங்களாம் ஸ்மரிக்கலையான்னு கேட்டேன்னா நீங்களும் ஸ்மரிக்கிறேன், அம்பாலை வழிபடுறேன், எல்லாம் ஓகே தான். ஆனால் அதுக்கு வேண்டிய ஜபங்கள் இருக்குது, தபஸ் இருக்குது, அதெல்லாம் நம்ம பண்ணணும். நம்ம ஒரு மாலையை போட்டுட்டு சட்டைக்கு முன்னாடி எடுத்து விட்டுட்டு போனால் பெரிய ஆளாக இருக்க முடியும்னா இருக்க முடியாது. ஒரு நிறைய பேர் என்கிட்ட கேட்டால், தனுஷ் போட்டுருக்காரே, தனுஷ் குழந்தைகள் போட்டுருக்காரே அப்படின்னா, தனுஷ் குழந்தையிலும் அவரும் போட்டுருக்கிறது கருங்காலி கிடையாது, ருத்ராட்ச மாலை. அவர் மாமனார் ரஜினிகாந்த் போட்டுருக்கார், ருத்ராட்ச மாலை இவரும் போட்டுட்டார். ருத்ராட்சம் எல்லாரும் அணியலாம், ருத்ராட்சம் கழுத்திலே இருக்கணும், எந்த சமயத்துலையும் இருக்கலாம். நான் சொல்கிறத புரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கலாம். நான் எந்த சமயத்திலும் ருத்ராட்சம் இருக்கிறது தப்பு கிடையாது. அதே மாதிரி இப்போது ஒரு பெரிய ஒரு நிறைய விஷயங்கள் போனது என்னன்னா, கண்ணாடி மாதிரி ஒரு மணியை போட்டுக்கிறா, ருத்ராட்ச மாலை கையில் போட்டுக்கிறா. நீங்கள் கையில் போட்டுக்கலாமா போட்டுக்கூடாதான்னு கேட்டாலும் கையில் போட்டுக்கக்கூடாது. ஏன் கையில் போட்டுக்கக்கூடாதுன்னா, ஒரு மனிதனுக்கு இந்த மணிக்கட்டு வரலும் தான் சுத்தம், அதுக்கப்புறம் அசுத்தம் தான் சொல்லியிருக்கு. என்னென்னா, இதுக்கப்புறம் போனால் சாப்பிட்றோம், ஒரு வாயிலேருந்து எச்சையை வாயில் போட்டதை கையிலேயே எடுக்கிறோம் இல்லையா? இந்த கை வேறு விதத்துக்கு யூஸ் ஆகிறோம், இந்த கை எல்லா விதத்துக்கும் யூஸ் ஆகுது. ஒருத்தனை அடிக்கிறோம், ஒருத்தனை வாழ்த்துறோம், எல்லா விஷயமும் இந்த கையில் பண்ணுறோம் இல்லையா? அதனால் இந்த கையிலெல்லாம் ருத்ராட்சத்தை போட்டுக்காதீங்க. கையில் போட்டுக்காமல் கழுத்தில் போட்டுங்கோ. ருத்ராட்சத்தை கையில் போட்டுக்கிற சமயமும் இருக்குது. சிவராத்திரி, மாத சிவராத்திரி, மாதந்தோறும் சிவராத்திரி இருக்குது. அந்த சமயத்தில் கையில் போட்டுங்கோ. கையில் போட்டுட்டு ஆற்றுக்கு வந்தோடனே அதை அவுத்து வச்சுருங்கோ. கழுத்தில் பர்மனெண்ட்டாக போட்டுங்கோ, தப்பு கிடையாது. கருங்காலி, அந்த கருங்காலியை பற்றி வழிபடுற ஒரு ஆட்களில் போட்டுருக்காங்க. ஏன்னா அபிஷேகம் பண்ணும்போது அந்த கருங்காலி காளி கழுத்தில் போகும், அம்பாள் கழுத்தில் போகும். கழுத்தில் போகும்னா அவள் கழுத்தில் நாங்கள் போட்டோன்னா அதுக்கு மகத்துவம் இருக்காது. அவளோட பாதத்தில் வைப்போம். அவளோட பாதத்தில் வச்சு அனுகிரகம். சில பேருக்கெல்லாம் வாக்பலிதம் இருக்கும். வாக்பலிதம்னா சொல்கிறது நடந்துடும். கருணாக்குன்னு சொல்லுவாங்க. கருணாக்கு சொல்கிறவங்க பழிச்சிரும் அப்படின்னு. கருணாக்கு சொன்னால் கருணாக்கு உள்ளவங்க இருக்குன்னா சிலது பழிக்கும், சிலது உல்டாவாயிடும். அதனால் அதுக்கும் இதுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. கருங்காலியை வழிபடணும் அப்படின்னா கருங்காலியை வழிபடுங்கோ, கழுத்தில் போட்டுக்குங்கோ. ஆனால் அதுக்கு வேண்டிய விஷயங்களை பண்ணிவிட்டு போட்டுங்க. நீங்களாக போட்டுட்டேல் அப்படின்னா ஒருத்தர் போட்டிருக்கார் பார்த்துக்கிட்டு போட்டால் நல்லது நடந்துடும் அப்படின்னு நினச்சேன்னா நல்லது நடக்காது. இப்போ மாலைகள் போட்டுக்கிறதோட சில சில விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணுறீங்களா, அதுக்கு நம்ம தகுதியாக இருக்குமான்னு முதல்ல பார்த்துக்கணும். ஒரு பணம் 1 கோடி ரூபாய் இருக்குது, அந்த கோடி ரூபா என்கிட்ட இருக்கிறதுக்கும் உங்ககிட்ட இருக்கிறதுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கு இல்லையா? ஒரு கோவிலில் போனால் அன்னதானத்துக்கு போகும், உங்கள் கிட்ட இருந்தால் உங்களோட விஷயத்துக்கு செலவுக்கெல்லாம் போகும், எங்கிட்ட இருந்தால் தான தர்மங்கள் போகும், கோவில் ஆலயம் வழிபாட்டுக்கு போகும், நிறைய விஷயங்கள் ஒரு குழந்தையில படிக்கிறதுக்கு போகும். ஒரு பணத்துக்கே இந்த ஒரு மகத்துவம் இருக்குன்னா இந்த கருங்காலிக்கெல்லாம் பவர் ஜாஸ்திமா. அந்த கருங்கால மரம் எவ்வளோ வருஷம் வளருது, வளர்ந்து வெட்டுறோம், வெட்டி அதை மணியாக்குறோம். அந்த மணியாக்குற போது அந்த மணி ஆக்கிறதுக்கு வேண்டிய விஷயங்களும் போது அந்த தூளானப்பட்டது செதறும். அந்த கீழே செதறனா எந்த மணி, எந்த துளசி, எந்த ருத்ராட்சத்தை பண்ணுறவனோ செதறனா கால் படும், அது தோஷம் தானே. இப்போ கால் பட்டால் அதை பட்டதுக்கு வேண்டியதுக்கு அப்புறம்தான் நம்ம அதை அணிகிறோம். அதை அழகாக பாலிஷ் பண்ணி நம்ம கிட்ட வருது. ஒரிஜினல் கருங்காலியான்னு நம்மளுக்கு தெரியாது. ஒரிஜினல் கருங்காலியை சில பேர் ஜலத்தில் போட்டு பார்க்குறா, மிதக்குங்கிறான். அதுக்கு தாத்பரியம் நிறைய இருக்குது. அதனால் மாலைகள் போட்டுங்கோ, கழுத்தில் போட்டுங்கோ. யார் ருத்ராட்சத்தை லேடிஸ் குழந்தைகள் எல்லாரையும் கட்டிக்க சொல்கிறது தப்பு கிடையாது. அது என்ன கண்டிக்கு கீழே இருந்தால் தோஷம். இது கழுத்துக்கு ஒட்டின மாதிரி இருக்கிறது தப்பு கிடையாது. கழுத்துக்கு கீழே போயிட்டா இந்த தீட்டு கீட்டு எல்லாத்தையுமே பார்க்கணும். கழுத்துக்கு மேலே போயிட்டா பிரச்சனை கிடையாது. அதனால் ருத்ராட்சத்தை எல்லோரும் அணிங்கோ. கழுத்துக்கு மேலே இங்கே இந்த இடத்துல கண்டிக்கிட்ட அணிஞ்சுக்கிறது தப்பு கிடையாது. கழுத்துக்கு கீழே போயிடுத்து அப்படின்னா அது தோஷம்தான். அதனால் அப்படி அணிஞ்சிக்க வேண்டாம். கழுத்துக்கு மேலே ருத்ராட்சம் போட்டுங்கோ. கருங்காலி போட்டுக்கிறேன்னா யோசிங்கோ. ஸ்படிக மாலை போட்டுக்கிறேன் அப்படின்னா ஏதாவது குருநாதர்லாம் நம்மளுக்கு கொடுத்து அந்த விஷயம் நடந்தது அப்படின்னா அதை அணிஞ்சிக்கிறது தப்பு கிடையாது. அந்த அணிஞ்சிக்கும் போது தூங்குறத அதெல்லாம் அவுத்து வைக்கணும். ருத்ராட்சத்தை அவுக்க வேணும், ருத்ராட்ச மாலை அவுக்கணும்னு அவசியம் இல்லை. கருங்காலியை அவுத்து வச்சு தான் ஆகணும். சில எல்லா நேரமும் கருங்காலி போட்டுக்கூடாது. அதை நம்மளுக்கு நிறைய உல்டாவான விஷயம் நடக்கிறதுக்கு வேண்டிய விஷயங்கள் இருக்குது. அதனால் மாலைகளை பார்த்து அணியுங்கோ, பார்த்து போட்டுங்கோ. நல்ல விஷயம் நடக்கட்டும், எல்லோருக்கும் நல்லது நடக்கட்டும். சர்வமங்கல மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. நமஸ்காரம்.